Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சுரபி ஃபிலிம்ஸ் எஸ் மோகன் தயாரிப்பில் நரேஷ் சம்பத் இயக்கி வெளிவந்திருக்கும் படம் ராஜபீமா. தாய்ப்பாசம் மற்றும் மனித நேயத்தை, மிருகங்களுடனான பாசப்பிணைப்பு, மூடநம்பிக்கையை எதிர்க்கும் படம் இது. பொள்ளாச்சியில் தேட்டர் ஓனர் சிங்கராயர் நாசரின் ஒரே மகன் ராஜாவாக நடித்திருக்கிறார் ஆரவ். அவன் மீது அளவற்ற பாசத்தை வைத்திருந்த தாயை அவன் இழக்க நேரிடுகிறது. ஆரவை மன அழுத்தத்திலிருந்து வெளியேற்றி வளர்க்கின்றனர் தந்தை நாசரும் மாமன் அருவி மதனும். அப்பா நாசர் மற்றும் மாமன் அருவி மதனுடன் ஜீப்பில் பள்ளி செல்லும்போது மக்கள் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கின்றனர். விசாரிக்கையில் ஊருக்குள் ஒரு யானை புகுந்து விட்டதாக பயத்துடன் சொல்கின்றனர். ஆனால் சிறுவன் ராஜா பயமே இல்லாமல் தைரியத்தோடு யானையை நோக்கி சென்று யானைக்கும் அவனுக்கும் ஒரு பாச பிணைப்பு உண்டாகிறது. தாயை இழந்த ராஜாவுக்கு அந்த யானை மூலம் தாய்ப்பாசம் கிடைக்கிறது. தந்தை நாசர் அந்த யானையை முறையாக வைத்து வளர்க்கிறார். காட்டு விலங்குகளை கடத்துபவர்கள், யானையை கொன்று தந்தம் திருடுபவர்களுக்கு சிம்ம சொப்பனமாகிவிடுகிறது பீமா ராஜா கூட்டணி. ஜோதிடத்தில் நம்பிக்கை அதிகம் உடைய அமைச்சர் கே எஸ் ரவிக்குமார் இந்த கஜமுக யானையை பலி கொடுத்து பூஜை செய்தால் முதலமைச்சராகலாம் என ஒரு ஜோசியர் சொல்லிவிடுகிறார். சட்ட விரோதிகள் மூலம் யானையை கடத்துகிறார். யானையை காணாமல் தவிக்கும் ராஜா யானை பீமாவை பலியிலிருந்து மீட்க முடிந்ததா? கே எஸ் ரவிக்குமார் முதலமைச்சர் ஆனாரா என்பது கதை. ஆரவின் காதலியாக அஷிமா நர்வால், யாஷிகா ஆனந்த், பாகுபலி பிரபாகர், சாயாஜி ஷிண்டே நடித்திருக்கிறார்கள். எதிர்பார்க்கும் விஷயங்கள் அனைத்தும் படத்தில் இருப்பது ப்ளஸ்ஸாக இல்லாமல் மைனஸ் ஆகிவிட்டது. ஓவியா ஒரு பாடலுக்கு வந்து ஆரவுடன் ஆடி பாடுவது ரசிகர்களை குஷிப்படுத்ததான். சைமன் கே கிங்கின் இசை பரவாயில்லை. K S Ravikumar A E Babu காம்பினேஷனில் சிரிப்பை வரவழைக்க வேண்டிய காட்சிகள் அதை செய்ய தடுத்து விட்டது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.